வாங்க வாங்க எல்லோரும் எங்கள் வீட்டில் கூழ் ஊற்றுறாங்க, போகலாம். ஆமாங்க, எங்கள் அம்மா வீட்டில் கூழ் ஊற்றுறாங்க. ஸோ அதுக்கு தான் கிளம்பிட்டுருக்கோம். சனிக்கிழமை காலையிலேயே கிளம்பிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு குட்டி பாப்பாவை ரெடி பண்ணிவிட்டு, அப்புறம் இன்னும் பெரிய பையனை ரெடி பண்ணிவிட்டு, ஸோ பேக்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் ரெடி ஆகணும். ஸோ கிளம்பியாச்சு. அம்மா வீட்டுக்கு போய் கூழ் ஊற்றிட்டு, ஸோ இன்றைக்கி கிளம்பிட்டு நான் மறுநாள் சண்டே தான் ஊற்றுற மாதிரி கூழ்.
தூக்கம் முடியல.
ஸோ அதனால் நாங்கள் இன்றைக்கே கிளம்பிட்டோம். கூட கொஞ்சம் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு. பாப்பா தூங்கிட்டுருக்காங்க, ரெடி பண்ணி விட்டுட்டேன். ஸோ என் பையனும் எங்கள் வீட்டுக்காரும் கடைக்கு போயிருக்காங்க, பெட்ரோல் போட்டுட்டு வர. ஸோ கிளம்ப வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஸோ அங்கே வந்து பார்க்கலாம். ஸோ கிளம்பியாச்சு. வீட்டில் இப்போ துணி போட்டதுனால கொஞ்சம் வெளியே போகிற இடம் இல்லை, நான் வீட்டு வெளியே போட்டிருக்கேன். என்னடா வீடு இவ்வளோ கன்றாவியாக இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க, வீடு அப்படி தான் இருக்கும். ஒன்றுக்கு 3 கோடி வீட்டில் கட்டி வச்சுருக்கேன். ஸோ மூணுத்துலேயுமே துணி போட்டு வச்சுருக்கேன். போயிட்டு வரத்துக்குள்ளே எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, இன்னும் ஆறலாது. ஸோ நேற்று நைட்டு தான் போட்டதுனால அப்படியே இருக்குது. இவங்க பெட்ரோல் போட்டு வரேன்னு சொல்லிட்டு டிஃபன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. டிஃபன் சாப்பிட்டுட்டு எப்போ கிளம்புறது, நாங்கள் அம்மா வீட்டுக்கு போய் சாப்பிட்லான்னு பிளானில் இருந்தோம்.
ஊருக்கு போகிற நேரத்தில் அப்பாவும் புள்ளையும் கிளம்பிட்டு உட்காந்து டிஃபன் சாப்பிட்றாங்க.
எங்கள் அம்மா அங்கே ரெடியாக டிஃபன்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. இவங்க இங்கே டிஃபன் வாங்கி சாப்பிட்டுட்ருக்காங்க.
இதெல்லாம் நியாயமா? நீங்களே பாருங்கள். நாங்கள் எப்போ ஊருக்கு கிளம்புறது?
இவங்க சாப்பிட்டு மெதுவாக, என் பையன் சாப்பிட்றதுக்கு 4 மணி நேரம் ஆகும். 6 இட்லி சாப்பிட
நீங்களே சொல்லுங்கள் நியாயத்தை.
சாப்பிடவே மாட்டான்.
டைம் ஆயிடுச்சு, வண்டியில் போகலாம். எனக்கு ஆஃபீஸ் ஆயாவுக்கு டைம் ஆயிடுச்சு, ஆயாவுக்கு டைம் ஆயிடுச்சு.
என்ன ஒரு பொழப்பு, நானும் பசிக்குதுன்னு எனக்கு வந்துட்டேன்.
மாரி எனக்கு பசிக்குது, நானும்
ஸோ நானும் சாப்பிட்டுட்டு
ஆயா எதுவுமே செய்யலையா?
சாப்பிட்றேன்.
கிளம்ப வேண்டியதாங்க.
அப்ப
எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிற 1.5 ஹவர்ஸ் மேலே ஆகும்.
அங்கே போய் இட்லி ஏதாவது செய்யணும்.
பஸ்ஸில் போனால் 2 ஹவர்ஸ் ஆகும்.
சாப்பிட்டு.
அம்மா வீடு எங்கேன்னு கேட்குறீங்களா? பெரியபாளையம். இது அம்மா வீடு இல்லைங்க. இது போகிற வழியில் கொஞ்சம் நிறுத்திட்டோம் ரெஸ்ட் எடுக்க. ரொம்ப ரொம்ப ட்ராவல் பண்ணதுனால குட்டி பாப்பாவுக்கும் டயர்டாக இருக்கும், நசுக்கி வண்டியில் கூட்டிகிட்டு போக முடியாது. ஸோ பெரிய பையனும் ஃப்ரண்ட்டில் நிற்க முடியாது. நாங்கள் ஸ்கூட்டி தான் வச்சுருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலான்னு வழியில் ஒரு கோயில் பார்த்தோம், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அங்கே யாரும் இல்லை, கோயில் நல்லாயிருக்கு, ஆனால் அந்தளவுக்கு யாரும் இல்லை அங்கே. ஸோ அந்த இடத்துல நிறுத்திட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம், ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு போகலான்னு சொல்லிட்டு அங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோங்க. கிளம்பி வீட்டுக்கும் வந்தாச்சு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு அம்மா வீட்டுக்கு வரதுனால ஸோ கொஞ்சம் சுற்றி அங்கே இங்கே வேடிக்கை பார்க்கலான்னு சொல்லி கிளம்பிட்டேன். அப்புறம் ஸோ கொஞ்சம் அம்மாவுக்கும் ஹெல்ப் பண்ணலாம். ஸோ ரொம்ப நேரம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால் திட்டுவாங்க, அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கடகடன்னு எடுத்துகிட்டேன். சமைக்க போகணும், கொஞ்சம் லஞ்சுக்கு நம்ம ரெடி பண்ணணும். ஸோ நான் காலையிலே வந்ததுனால கொஞ்சம் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணும். அம்மாவுக்கும் கொஞ்சம் கால் வலி இருக்குங்களா, ஸோ நிறைய வேலை அம்மாவால் செய்ய முடியாது. ஸோ நான் தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அப்படியே வாங்க அம்மா வீட்டு பின்னாடிலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடடா, நான் போன வாட்டி வரும்போது இவ்வளோ புதர் இல்லைங்க, நல்லாவே இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் மழைலாம் பெய்யவே கொஞ்சம் நிறைய செடிங்களாம் வந்துருச்சு. இது என்ன செடி? இந்த செடி என் பையனுக்கு பிடிச்சிருக்கான். உங்களுக்கு யாருக்கா தெரியுதா? மூக்குத்தி செடின்னு நினைக்கிறேன்.
அதை பிரித்து குடிக்க சொல்லி அடம் பிடிக்கிறான் அவன். ஸோ இங்கெல்லாம் நல்லா காலியாகவே இருந்துச்சு. ஸோ நிறைய செடி வந்துட்டுருக்குங்க இந்த இடத்துல. புதிராகவே ஆகிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சால் நான் பார்க்கவே முடியாது போல், அவ்வளோ புதிராக இருக்குது. பிரிச்சுட்டாங்க அவன். செடியில் கை வைக்காத பூச்சினா கேட்க மாட்டான். குட்டி பாப்பாவும் எங்கள் ஹஸ்பண்டும் விளையாடிட்டு இருக்காங்க. என் பெரிய பையன் அவனுக்கு இங்கே சொப்பு நிறையா வாங்கி வச்சுருந்தோம் போன வாட்டி வரும்போது. ஸோ அதை எடுத்து அவன் விளையாட ஆரம்பிச்சிட்டான். இவரும் அவங்க அப்பா கூட விளையாடிட்டு இருக்காரு.
ஏய் கடாய் கடாய். ஆ. அரே பூவா குண்டா.
நல்லாவே வாய் அடிக்கிறான். ஏதாவது பேசிகிட்டே இருக்கணும் அவர்கிட்ட யாராவது, இல்லை போர் அடிக்கும் அவருக்கு.
ஆ, என்ன ஆ, சாப்பிட்டியா?
எப்படி வாயாடுறான் பாருங்க.
ஆ.
இவருக்கு இவர்கிட்ட பேசலன்ட்டு இவர் வந்துட்டார், நானும் பேசுகிறேன் அப்படின்ட்டு.
ஆ. ஆ.
அவங்களுக்கு தெரிஞ்ச பாஷையில் ஏதாவது ஒன்று பேசிகிட்டே இருக்கான் அவன்.
இவனு.
மூணு பாப்பாவுக்கு தூக்கம் வந்துச்சு, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஸோ காலையில் எழுந்தான் குட்டி பாப்பா. அதனால் அவங்களுக்கு தொட்டியில் படுத்து பழக்கம் ஆயிடுச்சு. நாங்கள் தொட்டியில் வாங்கி வச்சுருக்கோம் வீட்டில். இங்கே தொட்டில் இல்லாததுனால யானை கட்டிகிட்டு இருக்கோம் பாப்பாவுக்கு. லாஸ்ட் டைம் வரும்போது இங்கே யானை கட்டி வச்சுருந்தோம், அதை அவுத்துட்டாங்க டஸ்ட் ஆகும்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி இப்போ தான் கட்டுறாங்க. ஸோ இதில் தான் பாப்பாவை தூங்க வைக்கணும். அவங்க கீழே தூங்க வச்சா தூங்க மாட்டேங்கிறாங்க, தொட்டியில் பழக்கிறதுனால அடம் பிடிக்கிறாங்க.
தொட்டில் காட்டியாச்சு.
ஆட்டமாக அது அப்படி ஒரு ஆட்டம். தூங்கிட்டான் குட்டி பையன்.
பாரு, யார் வேணும்னு
இவர் இன்னமும் சொப்பு விளையாடிட்டு இருக்காரு. நல்ல தூக்கம், அவ்வளோ டயர்டு அவருக்கு. அவ்வளோதாங்க. கொஞ்ச நேரம் கழித்து ஈவினிங்கில் நாங்கள் கொஞ்சம் ஷாப்பிங் கிளம்பிட்டோம். ஸோ மார்னிங் எழுந்து நம்ம கூழ் ஊற்றுறதுக்கு கிளம்பியாச்சு.
போஸ்ட் மாத்தி மாத்தி போடுங்க. இத போஸ்ட் மாத்ததா?
இவங்க ரெண்டு பேரும் கடைக்கு போகிறாங்க, நானும் கிளம்புறேன்.
அமலா அமலா அம்மா பாரு.
என்னையும் ஏதோ வாங்கிட்டு வர சொன்னாங்க எங்கள் அம்மா.
இவன் செருப்புங்க
அமலா
ஸோ அதுக்காக
செருப்பு.
அம்மா பாரு, எடுத்து.
கிளம்புறோம். என்ன வாங்கிட்டு வர சொன்னாங்க? சாமி கும்பிட தேங்காய் வெத்தலை பாக்கு பழம்லாம் வாங்கிட்டு வர சொன்னாங்க.
ஏன்டா?
ஸோ அதெல்லாம் வாங்க போயிட்டு சாமி கும்பிட ரெடி ஆகணுங்க.
ஏ, அப்ப சொல்லக்கூடாது, தப்பு பெரியவங்கள.
காலையில் நாங்களாம் சீக்கிரம் எழுந்து ரெடி ஆகிட்டோம். சீக்கிரம்னா நான் ஒரு 7 மணிக்கு தாங்க எழுந்தேன். அதுதான் எனக்கு சீக்கிரம். நான் கொஞ்சம் பாப்பா நைட்லாம் தூங்கலன்ட்டு தூங்கலை, முழிச்சிட்டே இருந்தேன்னா அதனால் நான் எழுந்திக்கிறேன் கொஞ்சம் லேட்டாக எழுந்துச்சு. அம்மா அப்பாலாம் சீக்கிரம் எழுந்துட்டாங்க. என் பையனும் எழுந்துட்டான்னு சொல்கிறாங்க, நான் தூங்கிட்டு இருந்தேன். ஸோ என் பெரிய பையனும் 6 மணிக்கெலாம் எழுந்துட்டுருக்கான். ஸோ அவன் வீட்டில் ஒரே அமக்கலம் பண்ணியிருந்திருக்கான்.
பாப்பா ரெடி ஆயிட்டாங்க.
குட்டி பாப்பாவும் ரெடி ஆகிட்டாங்க.
குட்டி பாப்பா ஸ்கூலுக்கு ரெடி ஆயிட்டாங்க.
ஸோ எல்லோரும் கூழ் ஊற்ற பர்ஃபெக்டாக கிளம்பிட்டோம். எங்கள் ஹஸ்பண்ட் மட்டும் தூங்கிட்டு இருக்காங்க.
எப்படி பாக்குறது?
ஸோ அவங்கள எழுந்து கிளம்ப சொல்லணுங்க இப்போது.
ஆ, போடுச்சல.
ஸோ கூழ் ஊற்றுற டைம் ஆயிடுச்சு, கூழ் குடிக்கலாம். கூழ் குடிக்க ரெடி ஆகிட்டோம். ஸோ அம்மனுக்கு ஃபஸ்ட்டு படைச்சிட்டு வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு வெளியே கூழ் ஊற்ற வேண்டியதுதான். ஸோ எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். என்னப்பா ஆடி மாதம் ஊற்ற வேண்டிய கூழ் நீங்கள் இப்போ தான் ஊற்றுனீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லைங்க, நாங்கள் ஆடி மாதம் தான் ஊற்றணும். அந்த வீடியோவை இப்போ தாங்க நான் போடுறேன். அதுக்கு முன்னாடி சாமிக்கு படைக்கிற கீரை அம்மா செஞ்சிட்ருக்காங்க. வெளியே தான் கூழ் ஊற்றணும். பாப்பாவும் அவங்க அப்பாவும் விளையாடிட்டுருக்காங்க. என் குட்டி பையன், ரெண்டாவது பையன். ஸோ அவங்கள பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ யாராவது ஒரு ஒருத்தர் ஒரு பாப்பா பார்த்தா தான் வேலை ஆகும். அப்படி இருந்தும் நாங்கள் ஊற்றிடுவேன். பக்கத்து வீட்லேயும் கூழ் ஊற்றுறாங்க. ஸோ இன்றைக்கி எல்லாருமே கூழ் ஊற்றுறாங்க. ஏன்னா லாஸ்ட் வீக் வந்து அமாவாசைனால யாரும் கூழ் ஊற்றல. ஸோ இந்த வீக் தான் ஊற்றணும் லாஸ்ட்டு வாரன்றதுனால எல்லோரும் ஊற்றுறதுனால கொஞ்சம் எல்லா வீட்லேயும் வேலை அதிகமாகவே இருக்குது. கூழ் குடிக்க ஒருத்தர் விட்டு ஒருத்தருக்கு வர மாட்டாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் ஒருத்தர் ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேர் வீட்டில் ஊற்றுனாங்கன்னா ஸோ பக்கத்தில் வந்து வாங்கி குடிப்பாங்க. ஸோ அவங்க கூழ் நாங்கள் வாங்கி குடிக்கணும், எங்கள் கூழ் அவங்க வாங்கி குடிக்கணும். இப்படி ஷேர் பண்ணிக்க வேண்டியதான், வேறு வழி இல்லை. ஸோ கூழ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ ஊற்ற போகிறோம் வாங்க. ஸோ இங்கே வெளியே தான் நாங்கள் கூழ் ஊற்றணும். ஸோ இங்கே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கோலம் போட்டுட்டு ஸோ இந்த இடத்துல தான் நாங்கள் வந்து கூழ் ஊற்ற போகிறோம். ஸோ பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது, அவங்களும் கூழ் ஊற்றுறாங்க. ஸோ அவங்க ஹவுஸ் ஓனர், அவங்க நாங்கள் ரெண்ட்டுக்கு இருக்கோம் இந்த இடத்துல. ஸோ எங்கள் ஹஸ்பண்ட் இப்போ தான் ரெடியாக போகிறாங்க கூழ் ஊற்றுறதுக்கு. ஸோ அவங்க மட்டும் தான் கிளம்பணும், மற்ற எல்லோரும் நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ டைம் ஏதோ டைம் சொல்கிறாங்க, அந்த டைம்குள்ளே கும்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஊற்றியாச்சு, கும்பிட்டாச்சு, வாங்க குடிக்கலாம். எங்கள் வீட்டு கூழ் இது தாங்க. சின்ன பாத்திரம் சொன்னேன் இல்லைங்களா, இங்கே நிறைய பேருக்கு ஊற்றுறதுனா நிறைய எப்போவுமே நிறைய ஊற்றுவோம். ஸோ இப்போ வந்து எல்லார் வீட்லேயும் ஊற்றுறதுனால நிறைய ஊற்றுனா வேஸ்ட்டாக போயிடுன்றதுக்காக சின்ன பாத்திரத்தில் செஞ்சு ஊற்றிருக்கோம். ஸோ அப்போ தான் வீணாகாமல் போகும். ஸோ எங்கள் வீட்டில் இருக்கவங்க நாங்களாம் எல்லாருக்கும் அக்கம் பக்கத்தில் எடுத்துமே கொடுத்துட்டோம். ஸோ எப்படி நம்ம வீட்டு கூழ் காலியாகணும் இல்லையா, அதனால் ஸோ வெளியே எடுத்துகிட்டு வந்த கூழ் ரிட்டன் உள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நாங்களே கூப்பிட்டு எங்களுக்கு தெரிஞ்சவங்க பக்கத்தில் இருக்கவங்க வீட்டுக்கு வரலைன்னா கூட நாங்களே எடுத்துகிட்டு போய் கொடுத்து காலி பண்ணிட்டோம். இந்த ஒரு கிளாஸ் வாங்கினா பாருங்கள் என் பையன், அதோடு அவன் குடிக்கவே இல்லை. எல்லோரும் குடிச்சு முடிச்சப்பறம் அந்த ஒரு கிளாஸ் அப்படியே தான் வச்சுருந்தான். இதில் வேறு முன்னாடியே வந்து வாங்கிக்கணும் கூழ் வேணும்னு.
நிரஞ்சன், இங்க பாரு.
நான் குடிக்கலைங்க, பாப்பாவுக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு. Only supply.
இங்க பாரு, இங்க பாரு.
ஸோ அம்மான்ட்டு கொஞ்சம் டேஸ்ட் பண்ண சொன்னாங்க. லைட்டாக குடிக்கல, சும்மா.
கொஞ்சம் எடுத்து வாயில் வச்சுக்க சொன்னாங்க. ஸோ அம்மா போய் ஒரு குட்டி பாப்பா கூட்டிகிட்டு, அம்மா போய் பக்கத்து வீட்டில் ஒரு பாப்பா கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஸோ இவங்களாம் வீட்டில் உட்காந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியே ஃபார்மாலிட்டிக்கு வெளியே குடிச்சிட்டு மீதியெல்லாம் உள்ளே குடிக்க உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாரும் கூழ் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் லஞ்சு சீக்கிரமாகவே செய்ய ஸ்டார்ட் பண்ணிவிட்டு லஞ்சும் சாப்பிட்டுட்டு கிளம்பலான்னு முடிவு எடுத்துட்டோங்க.
கூழ் குடிக்கிறவங்களை கூட்டின்னு வந்துட்டாங்க.
ஏன்னா பொழுது போயிடுச்சு, ரெண்டு குட்டீஸ் வச்சுட்டு வர முடியாது, லாங் அது. அதுவும் இல்லாமல் இப்போ வெயில் அடிக்குது, ஈவினிங் எப்படி இருக்கும்னு தெரியல. ஸோ சீக்கிரமாக கும்பமும் போட்டுட்டாங்க. ஸோ மத்தியானமே கும்பம் போட்டதுனால நாங்கள் எப்பவுமே இருட்டில் தான் கும்பம் போடுவாங்க. ஆனால் நாங்கள் மத்தியானம் போட்டதுனால எங்களுக்காக கடவுளே கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஸோ இருட்டில் தான் கும்பம் போட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். சாமி கும்பிட்டோன்னே கிளம்பிட்டோம். ஏன்னா அதுக்கப்புறம் 4 மணிக்கு மேலே கிளம்பக்கூடாது, 6 மணிக்கு மேலே கிளம்பணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால. ஸோ வேக வேகமாக சட்டு கடகடமாக கிளம்பிட்டோம். ஸோ இதுக்கு மேலே இருந்தால் மழை பெருசாக வரா மாதிரி இருக்குது. ஸோ மழைக்கு மேலே நாங்கள் வீட்டுக்கு ஓடிடணும். எங்கே வழியில் மழையில் மாட்டிக்க போகிறோன்னு தெரியல. ஸோ நாங்கள் கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய், டாட்டா, டேக் கேர். நம்ம வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.